பணியை மிக சிறப்புடன் முடிக்கும் ஆற்றல், தங்கள் நிறுவனங்கள் வெற்றியுடன் அனைவருக்கும் உதவும் தொண்டுள்ளம் என பண்புக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. அது ஒரு மிக பெரிய சிறப்பான விழாவாக நாங்கள் எடுத்து மிக ஆனால் அப்போ ஐயா அவருக்கு தெரியாது. ஆசிரியரை இப்பொழுதுதான் ஐயா அவரை பார்க்கிறேன். சதுர பிரபஞ்சம் என்ற நூல் 2017, முறிந்த வானவில் என்ற நூல் 2020, அரூப. இவரது கவிதைகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு சாகித்ய அகாடமியின் இந்தியன் லிட்ரேச்சர் இதழில் வெளியிடப்பட்டு சிறப்பிக்கப்பட்டன. திருவனந்தபுரத்தில் நிகழ்த்தப்பட்ட சாகித்ய அகாடமியின் புதிய குரல்கள் நியூ வாய்ஸஸ் கவியரங்கத்தில் ஞானபீட விருது பெற்ற மலையாள பெருங்கவி ONV Kurup அவர்களின் பாராட்டை பெற்றவர். நாகாலாந்து பல்கலைக்கழகமும் சாகித்ய அகாடமியும் இணைந்து கோகிமா மறைநகரில் நடத்திய
இனிய நிகழ்வு தொடங்குகின்றது. துள்ளித் திரிந்த காலம் நூலினை தற்பொழுது திரு GVN Kumar அவர்கள் வெளியிட இருக்கின்றார்கள். முதற் படியினை பெறுபவர் நம் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய புலவர் ராதாகிருஷ்ணன், சாரி, கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். கூடிய சிறப்பு விருந்தினர்கள் கவிஞர் கோ வசந்தகுமார் ஐயா அவர்கள், கவிஞர் நல்சே சிவலிங்கம் ஐயா அவர்கள், திரு பொன் தாமோதரன் ஐயா அவர்கள், திரு குப்பு ஜெயராமன் ஐயா அவர்கள் அனைவரும் கரவொலி எழுப்பி நூல் வெளியீட்டினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெறுபவர் சமூக நல மன்றத்தின் தலைவரும் மிகச்சிறந்த இயற்கை ஆர்வலருமான திரு ஸ்ரீதர் பாபு அவர்கள் முதற் படியினை பெற இருக்கின்றார்கள். நூலினை வெளியிடுபவர் கவிஞர் கோ வசந்தகுமாரன் ஐயா அவர்கள். முதற் படியினை பெறுபவர் திரு ஸ்ரீதர் பாபு ஐயா அவர்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி இரண்டாவது நூல் வெளியீட்டினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு நூல்களும் மிகச்சிறப்பாக வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இனிய தருணம் இது. முதல் நூலான துள்ளித் திரிந்த காலம் வெளியிட்டவர் திரு GVN Kumar அவர்கள். இரண்டாவது நூலான வானவில்லும் மயில் தோகையும் வெளியிடுபவர் திரு கவிஞர் கோ வசந்தகுமாரன் அவர்கள். முதற் படியினை பெற்றவர் திரு ஸ்ரீதர் பாபு. அனைவரும் இருக்கையில் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இனிய நமது சிவலிங்கம் கவிஞர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்பவர்.
நல்லா கைத்தட்டலாம் சார். மிகச்சிறந்த தருணம் இது. கை தட்டினாலே நமக்கு தான் ஆரோக்கியம், அவருக்கு பாராட்டு, நமக்கு அது மிகச்சிறந்த ஆரோக்கியம். நமது சிவலிங்கம் ஐயா அவர்கள் தற்போது சிறப்பு செய்கின்றார்கள். ராஜன் ஐயா அவர்கள் நமது கவிஞர் சிறப்பு செய்கின்றார்கள். நல்லா கைத்தட்டலாம்.
சரி சரி, பரவாயில்ல அப்படின்னு விட்டுடலாமா?
அதுக்கு நான் சில கவிதைகள் மட்டும் வாசிச்சுட்டு எனக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. இன்னொரு இது வந்து ஒரு ஆலோசனை தான் ஒழிய ஒரு கட்டாயப்படுத்தலை. கவிதைகள் வந்து 10 வரிகளுக்கு மேல் கவிதைகள் எழுதுனா இப்பெல்லாம் ரசிக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. இதுதான் உண்மை. நம்ம என்ன 20 வயது, 25 வயது, 30 வயது கவிதை எழுதிட்டு நம்ம கவிதை ரசிக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்ம பாடு பேசிக்கிட்டே கவிதை பாடிக்கிட்டே போயிட்டே இருக்கோம். நம்ம உண்மையா சொன்னா 10 வரிகளுக்குள் கவிதை, இன்னும் சொல்ல போனா குறுங்கவிதைகள் எழுதுங்க. அந்த மாதிரி பாணிக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் வெற்றி பெறலாம். 4 வரி, 5 வரி. அப்துல் ரஹ்மானுடைய வெற்றிக்கு, கவிஞர் அப்துல் ரஹ்மானுடைய வெற்றிக்கு காரணமே குறுங்கவிதைகள் தான், கவிதைகள் தான். மு மேத்தா எழுதின பெரிய கவிதைகளை விட குறுங்கவிதைகள் தான் பேசப்பட்டன. குறுங்கவிதைகளுக்கு தான் இந்த காலத்தில், ஏன்னா இது ஒரு அவசர யுகம். அவன் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கான். ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கவிதையை படிச்சுட்டு இப்படி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஓடுற காலம் அது. இந்த அவசர யுகத்துக்கு தகுந்த மாதிரி கவிதையை நீங்கள் மாற்ற வேண்டும். இங்க கவிதை பாடினாங்கன்னா 15 வரி, 20 வரி இதெல்லாம் பாடினாங்க. அந்த மாதிரி பாடுவதை உங்களுக்கு வேணுமானா ஓப்பா இருக்கலாம், கேட்பவர்களுக்கு ஓப்பாக இருக்காது. அதனால சிவலிங்கம் கூட இன்னும் கொஞ்சம் கவிதைகளை வந்து வரிகளை சுருக்கி நல்லா எழுதுறார். அற்புதமான கவிஞன் சிவலிங்கம், அருமையான கவிஞன். இன்னும் கொஞ்சம் அடர்த்தியாக, அதை நீர்த்து போகாமல் கொஞ்சம் அடர்த்தியாக, சுண்ட காய்ச்சின பால் மாதிரி அந்த கவிதை வந்தா சிவலிங்கத்தை அடிச்சுக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லைன்னு நான் சொல்லுவேன். அற்புதமான விஷயங்கள் இருக்கு. அந்த சுண்ட காய்ச்சிற கவிதைகளை அவர் எழுதணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இப்போ சுண்ட காய்ச்சின கவிதைகள் அப்படின்னா நான் சில கவிதைகளை வாசிக்கிறேன், நீங்க நல்லா இருக்கான்னு மட்டும் பாருங்க. அதாவது நான் என்னை பத்தி சொல்லும்போது நான் சொல்லுவேன், யாருக்கும் என்னை பிடிப்பதில்லை.
யாருக்கும் என்னை பிடிப்பதில்லை, காரணம் யாருடைய காலையும் நான் பிடிப்பதில்லை. இதைத்தான் நான் சொல்றேன். இப்படி சுண்ட காய்ச்சமா எழுதுனா இப்ப நீங்க கை தட்டுறீங்கல்ல, 20 வரிகள் இந்த கவிதையை வாசிச்சா கை தட்டுவீங்களா? அடுத்தது, முக்கிய கவிஞர்கள் பட்டியலில் என்னை சேர்க்காதீர்கள். முக்கிய கவிஞர்கள் பட்டியலில் என்னை சேர்க்காதீர்கள். இது ஒரு சிலேடை, நல்லா பாருங்க. முக்கிய கவிஞர்கள் பட்டியலில் என்னை சேர்க்காதீர்கள், நான் முக்காத கவிஞன். புரியுதா? முக்கிய கவிஞர்கள் பட்டியலில் என்னை சேர்க்காதீர்கள், நான் முக்காத கவிஞன். இன்னொன்னு ஒரு தத்துவம், அது ஒரு பிலாசபி. என்னை வழியில் கண்டால் நான் தேடுவதாக சொல்லுங்கள். என்னை வழியில் கண்டால் நான் தேடுவதாக சொல்லுங்கள். இது ஒரு பிலாசபி. அதே மாதிரி அம்மனுக்கு கூழ் ஊற்றுவார்கள், அம்மனுக்கு கூழ் ஊற்றுவார்கள், அம்மாவுக்கு சோறு போட மாட்டார்கள். அம்மனுக்கு கூழ் ஊற்றுவார்கள், அம்மாவுக்கு சோறு போட மாட்டார்கள். களைந்து கிடந்த என்னை, நான் ரொம்ப களைஞ்சு போய் இன்னைக்கு களைஞ்சு கிடக்கேன் நான். களைந்து கிடந்த என்னை அடுக்கி வைத்தன புத்தகங்கள். புரியுதா? களைந்து கிடந்த என்னை அடுக்கி வைத்தன புத்தகங்கள். கண்ணகி மரபு கவிதை, கண்ணகி மரபு கவிதை, மாதவியோ புது கவிதை. கண்ணகி மரபு கவிதை, மாதவியோ புது கவிதை. இரண்டு கவிதைகளையும் வாசித்து பார்த்துவிட்டு கோவலன் எழுதிய ஹைக்கூ கவிதை மணிமேகலை.